வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் திங்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். smoke biscuit நீங்கள் பார்த்துருப்பீங்க. smoke biscuit இதை சாப்பிட்ட உடனே வாயிலையும் புகை வரும், மூக்குலையும் புகை வரும். நல்லா கவனிங்க. இந்த பிஸ்கட்டை சாப்பிட்ட உடனே வாயிலையும் புகை வரும், மூக்குலையும் புகை வரும், உயிரும் புகையா போயிடும். ரொம்ப இம்பார்ட்டன்ட், உயிரும் புகையா போயிடும். ஏன்னா இந்த பிஸ்கெட்டு புதுசா ட்ரெண்டா கிளப்பி விட்டுட்டான். ஏன்னா அப்பதானே வியாபாரம் சூடு பிடிக்கும். உயிரை பத்தி எல்லாம் இப்ப எவனுக்கும் கவலையெல்லாம் கிடையாது, புரியுதா? ஏன்னா இந்த பிஸ்கெட்டை பத்தி நல்லா தெரிஞ்சுங்க. அறியாமை அறிந்தவர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டீங்கன்னா இது எதுல தயார் பண்றான்னா திரவ நைட்ரஜன்ல தயார் பண்றான். நைட்ரஜன்ல தயார் பண்ணான்னா ஜீரோ டிகிரிக்கு கீழே போகுது கூலிங். அப்போ ஜீரோ டிகிரிக்கு கீழே போச்சுன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் என்னமோ சொல்றான். தொண்டை, உடம்பு எல்லா இடத்துலயும் இருக்கிற செல்கள் டக்குன்னு அழிஞ்சிரும். பெரியவங்களுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும், குழந்தைகளுக்கு தாக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லாம் மெலிசு, சின்னது இல்லை, உடனடியே இறந்துருவாங்க. உடனடியா உயிரிழப்பு ஏற்படும். கண்டிப்பாக இது வந்து அரசாங்கம் தடை விதிக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த வியாபாரம் ஓஹோன்னு களை கட்டிட்டு இருக்கு. இந்த வியாபாரம் ஓஹோன்னு களை கட்டுது. தயவு செய்து மக்களே, இந்த ஸ்மோக்கிங் பிஸ்கட்டை அவாய்ட் பண்ணுங்க. கல்யாண மண்டபத்துல வச்சிருக்கான், அடுத்தது எக்ஸிபிஷன்ல வச்சிருக்கான், எல்லா இடத்துலயும் வச்சிருக்கான். இதை சாப்பிட்டீங்கன்னா சிறியோர்கள் முதல் பெரியோர்கள் வரை உயிருக்கு உழ வச்சிரும். கண்டிப்பா உயிருக்கு உழ வச்சிரும். அதனால இந்த பிஸ்கட் பக்கம், அந்த காம்பவுண்ட் பக்கமே போகாதீங்க, திரும்பியே பார்க்காதீங்க. அதான் உங்களுக்கும் உங்க உடமைக்கும் உங்க உயிருக்கும் நல்லது. ஓகே, நன்றி, வணக்கம்.